நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பயிற்சியுமே Play Tamilல பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப பார்க்கக்கூடிய பயிற்சி மூன்றுமே சேர்ந்த பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பயிற்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த 4 கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா Play Tamilல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த 3 கிரக பயிற்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, தன்னம்பிக்கையான குணம் பயங்கரமா இருக்குங்க மேசராசி கிட்ட. தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, நீதியோடு இருப்பாங்க, நேர்மையான குணம் இருக்கும். எதுலேயுமே அறிவாற்றல் பயங்கரமான கொண்டக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மேச ராசி தாங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசிக்காரங்க. அதாவது லட்சியவாதின்னு சொல்லுவாங்களே, இதான் மேஷம். இப்ப மேஷத்துக்கு இந்த 4 கிரகத்துடைய தொடர்பு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க. இதுல என்ன ஒரு நம்ம பெசல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, மேஷத்தை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, எப்படி இருந்தீங்க, அது வேற. இனிமேல் எப்படி இருக்க போறீங்க? யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல யாருமே பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா மேசராசிக்காரங்க நீங்கள் தைரியத்தை விட மாட்டீங்க. நீங்கள் எப்போதுமே பயங்கரமான தைரியமான ஆள், எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. இதுதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே.
நம்ம எது வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, அந்த தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரே ஒன்று கொடுத்துருப்பா. அதை எப்படி மேற்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் எல்லாமே பரிகாரம் கொடுத்துருக்காங்க. அதை நோக்கி பயிற்சினா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம அடையலாம். இப்ப பாருங்க, மேஷத்துக்கு சொல்லுவாங்க விரயசனி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்னு பயமுறுத்துவாங்க. மேசராசிகளை தயவு செய்து பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இனிமே நல்ல கிரகங்கள் நல்ல சப்போர்ட்ல இருக்குது, நல்லா பாத்துங்க. 11ஆம் இடத்துல ராகு நிக்கிறாருங்க. எல்லாரும் விரயசனி விரயசனி தானே உங்களை சொல்லி மேசராசியை பயமுறுத்தி அப்படின்னு நடுங்க வச்சிருக்காங்க. ஏன் நீங்க பயப்படுறீங்க? விரயசனி ஒரு சில பேருக்கு விரயத்தையும் கொடுக்கும், சில பேருக்கு வெளிநாடு யோகத்தையும் கொடுக்கும், மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா அவங்க தாங்க கிங்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லா கிங்கா இருக்கிறது யாரு? நீங்களாம் இருக்கணும். அதை நீங்க ஏற்பாடு பண்ணிக்கணும் கண்டிப்பா. ஏன்னா அந்த ராகு கேது சப்போர்ட்ல இருக்கு உங்களுக்கு. 5ல கேது, 11ல ராகு. அடுத்து பாருங்க உங்களுக்கு 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல யாருங்க? குரு. எது வந்தாலும் நான் உனக்கு வெற்றியை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. என்ன இதுல சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு விரயத்துல இருக்காரு. அப்ப சனி பகவானை மட்டும் ஜாதகத்துல தூக்கி வச்சு பாருங்க. சனி புத்தி வரக்கூடாது, சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அப்படி இல்லாட்டினா இங்க ஒரு பலவீனத்தை கொடுக்க தான் பார்ப்பாரு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு? நம்ம சொல்லிக்க வார்த்தை கிடையாது. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து எத்தனை பேர் ஏமாந்தீங்க? பொருளாதார வருமானம் எப்படி ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்படுறது யாரு? நீங்க தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீசம். 3 மாசமாக படாத பாடு, 4 மாசமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க. ஆனா ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்கன்னா, செவ்வாய் ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. அது வரை நீங்க கஷ்டப்படணுங்கிறது அமைப்பு இருக்குங்க. பொருளாதார தடை, வருமான தடை, இன்கம் தடை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வீடு, வண்டி, வாகனம், இதுல செலவு, கால்நடையில செலவு, நிறைய பிரச்சனை குடும்பத்துல. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகம் வந்துச்சு, எனக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரம் அமையல, இன்னும் எனக்கு வேலை போய் 4 மாசம் நான் வீட்டுல உட்காந்துருக்கேன், இன்னும் நிரந்தரமான வேலை எனக்கு கிடைக்கல, என்னன்னே தெரியல, என்ன காரணம்னு புரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எல்லாமே கஷ்டம்தான். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் கிடைக்கல, அந்த பணத்தை கேட்க போனா எனக்கு சண்டை வருது, பிரச்சனை வருது, கலகம் வருது. படிப்பு கல்வியில என் குழந்தை எவ்வளவு எதிர்பார்க்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மதிப்பு நான் எதிர்பார்த்த மதிப்புன்னு கிடைக்கல, எதிர்பார்த்த சீட்டு கிடைக்குமா, அதை நோக்கி தான் நான் போய்கிட்டு இருக்கேன், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மேசராசிக்காரங்க. ஒரு நிம்மதி இல்லை, நிலையான ஒரு நிம்மதி இல்லை, நிலையான ஒரு சிந்தனை இல்லை, நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, வாழ்க்கையில எல்லாமே தடுமாற்றமா பாக்குறீங்க. எதுவுமே நம்ம என்னதான் பண்றது லைஃப்ல, நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க. எது வந்தாலும் குழப்பம் அடைய வேண்டாம், உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறும்.
எப்படி வாழ்க்கையில என்னென்ன விஷயம் மாற்றணுமோ எல்லா விஷயத்தையும் மாற்றக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வரும். பார்த்துக்கோங்க. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதையா வரும்? வெற்றி பாதையா வரும். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க பிள்ளை தமிழ்காரர். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு போய் எடுங்க, சூப்பரான யோகம் இருக்கு. எத்தனை பேர் மாணவனுடைய படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வருவீங்க மட்டும் பாருங்க. இது மேசராசி நம்ம எழுதியே நான் கொடுப்பேன். யாரு ஜாதகத்துல புதனும் குருவும் நல்லா இருக்கோ இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றியா வரும். நீங்க எந்த காலேஜில் சீட்டு கிடைச்சாலும் சரி, எந்த ஸ்கூல்ல நீங்க மாறலாம் சரி, எல்லாமே படிப்பு கல்வியில பெரிய லெவலை சாதிக்கிறது யாரு தெரியுமா? மேஷந்தான். எதனால சொல்றேன் தெரியுமா? உங்களுடைய அதாவது இந்த குருவுடைய நட்சத்திரம் நிற்கிறது மிருக சிரீடம். அந்த அதிபதி யாரு? செவ்வாய். எப்ப ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீசத்துல இருந்து வந்து 5ஆம் இடத்துல கேதுவோட இணைகிறாரு. பயங்கர லெவலுக்கு படிப்பு கல்வியில உங்களுக்கு கொண்டு போயிடுவாரு, பாத்துங்க. ஏன்னா நட்பு கிரக வீட்டுல 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த குரு நிற்கும் போது படிப்பு கல்வி ஞானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். அப்ப ஜூன் மாசத்துல இருந்து உங்களுடைய படிப்பு கல்வியில பெரிய லெவலில் போகிறது நீங்களா இருக்கு. எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் சரி, மருத்துவம் படிக்கிறீங்களா, எலக்ட்ரிக்கல் படிக்கிறீங்களா, மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா, இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தமாக படிக்கிறீங்களா, எந்த படிப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் கிங்காக வருவீங்க. இதுக்கு முன்னாடி படிப்புக்குள்ள சரியில்லை மேசத்துக்கு, ஆனால் இனிமே நல்லா இருக்கும் வாழ்க்கையில். ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருக்கணும். இதை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்குங்க. ஏன்னா பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் இப்போ நடக்குது, என்ன திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வேலை பறி போயிருச்சுல்ல, 4 மாதம் வீட்டில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை இந்த 3 கிரக பெயர்ச்சியாக நடக்குது. ஏன்னு சொல்லுங்க, 5ல கேது, 11ல ராகு. பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறீங்க, பெரிய லெவலுக்கு போறீங்க. ஏன்னு சொல்லுங்க, செவ்வாய் எப்படி பார்த்தாலும் ஜூன் ஜூலை வரையும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல பலமாக தான் இருப்பார். அப்ப வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு எந்த ஒரு தடையும் நான் கொடுக்க மாட்டேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அங்கீகாரமா இருப்பாங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய ஆளா சாதிக்கிறது யாருங்க? நீங்களே தான் இருப்பீங்க. வெளிநாட்டுல வேலை மாத்தணுமா, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தணுமா? ஜாதக தசாபுத்தியை பாருங்க, கண்டிப்பா மாத்தி தான் ஆகணும். எப்படி பார்த்தாலும் ஜூன் மாசம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வந்து ஆகணும். ஆனா மாத்தி தான் மாறுவீங்க. ஆனால் சூப்பரான ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. பயப்படாம பயணிங்க. எந்த பேங்க்லாம் போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ வீட்டுக்காண்டி லோன் கேட்குறீங்களா, இல்லை தொழிலுக்காண்டி லோன் கேட்குறீங்களா, எதுக்காண்டி லோன் கேட்குறீங்க? ஒரு வீடை விற்க முடியாம தடுமாற்றத்தில் இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க பூர்வீக சொத்தை விற்க முடியாம தடுமாற்றத்தில் இருப்பீங்க. ஏதோ ஒரு சொத்தோ இடமோ பூமியோ விற்க முடியாம தடையாகிட்டு இருக்கும். ஆனால் அந்த சொத்தை இப்போ விற்பீங்க. இந்த 3 கிரக பெயர்ச்சியால் கண்டிப்பா நடக்கும். குரு ராகு கேது, குருவால் உங்களுக்கு சனியால் அந்த இடத்த வித்து நீங்க பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தகுதி வருங்க.
ஏன்னா கிரகம் நல்லா இருக்குதுங்க ராஜா. இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும் தான் மேஷம் சரியில்லை, யார்? சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு பகைக்கிறான். மற்ற எல்லா கிரகமும் பர்ஃபெக்டா இருக்குது. அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருக்கு. திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடக்கும் ராஜா. இதான் ஃபர்ஸ்ட் விஷயமே நான் சொல்லுவேன். ஏன்னா 3, 7, 11 பாக்குறாருங்க. பிடிச்ச பெண்ணை காதல் பண்ணி கல்யாணத்தை பண்ணு ராஜான்னு சொல்லுவார். முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டையுமே கைக்கூடி வரும். நீங்க பயப்படாதீங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், காதல திருமணம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், வெளிநாட்டை வேலை பார்க்கும் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் வரும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் இனிமே நல்லா இருக்கும். எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போயிட்டு கிடக்குறாங்க தெரியுங்களா? மேசராசிக்காரங்க வண்டியில விழுந்து மருத்துவ செலவு நிறைய பண்ணி நிறைய தடைகளை தாண்டிட்டாங்க. இனிமேல் மருத்துவ செலவே இல்லை. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க அஷ்டம சனியை பார்த்துக்கிட்டு, அதாவது அந்த விரய சனியை பார்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிக்க சூப்பராக இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது, அடிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க மேசராசிக்கு. யாருக்கெல்லாம் ராகு யோகமாக இருக்கோ 11ல ராகு அள்ளி தள்ளுதுங்க, பயங்கரமாக இருக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. இந்த 3 கிரக பேச்சு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சனியை தவிர மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். குரு ப்ளஸ்ஸு கேது ப்ளஸ்ஸு குரு, அதாவது ராகு, இந்த 3 கிரகம் உங்களுக்கு லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா மருத்துவ ஃபீல்டு, அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பார்த்துக்கோங்க. ஏழரை சனி உங்களுக்கு அறவே பாதிக்காது. மேச ராசி ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தால் நீங்கள் டாப் நட்சத்திர பலன். அஸ்வினில் பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்காதீங்க. 1.5 வருஷம் படாத பாடு, நாய் படாத பாடப்பட்டுட்டீங்க, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, என்னென்ன துன்பம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமேல் துன்பமே கிடையாது, வாழ்க்கையில இன்பமா வருது. சுபகாரியம் சுப செலவு உண்டுங்க, வேலை மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்ல விஷயம் நடக்கும். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுங்க, எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர் உங்க பக்கம். மருத்துவமா இல்லை கெமிக்கலா, எலக்ட்ரிக்கலா, எலக்ட்ரானிக்கா, எது சம்மந்தமான அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும். அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், எப்போதுமே குடும்பம் ஃபேமிலி இதை பற்றி சிந்திப்பீங்க. நீங்கள் கவலையப்படாமல் இனிமே எது வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் பக்கம் இறைவன் இருக்கிறார். வீட்டில் சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பாக இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குவீங்க. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமணம் நடக்கும், வேலை வச்சது நல்லா இருக்கும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வரும், படிப்பு கல்வியில் பெரிய அளவு, அரசாங்க வேலை எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதாவது இந்த பரணியில் பிறந்தவங்களுக்கு சூப்பரான நேரம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போ எது வந்தாலும் கலங்கவே மாட்டீங்க. எது வந்தாலும் எவ்வளோ ஒரு துன்பம் வந்தாலும் நான் யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை, நான் நீதியாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், நல்ல சிந்தனை இருக்குது, நல்ல ஒரு அறிவாற்றல் என்கிட்ட இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் தான். இப்போ பாருங்க, உங்களுக்குள்ள ஞானம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில், அரசியல், அரசாங்கம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள் பயங்கர லெவலுக்கு போவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ஒரே மாதிரி குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயம் எல்லாமே இந்த வருஷத்துல இந்த 3 கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையே மாறுது. பார்த்து வரக்கூடிய மேசராசிக்கு வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாகவே அமைகிறது.